பெருமாளுக்கு உகந்த மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவது புரட்டாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை வழிபடுவது மிகவும் புண்ணியமானதாகும். அந்த புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள், அதுவும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஏகாதசி திதியுடன் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த நாளில் ஒரு எளிய வழிபாடு செய்தால் பெருமாளின் பரிபூர்ண அருளையும் புரட்டாசி மாதம் முழுவதும் செய்த வழிபாட்டின் பலனையும் ஒரே நாளில் பெறலாம். மேலும் வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பதும் நம்பிக்கையாக கூறப்படுகிறது. அன்றைய தினம் காலை சீக்கிரம் எழுந்து மகாலட்சுமி தாயாரின் கிருபையையும் சுக்கிர பகவானின் ஆசிர்வாதத்தையும் பெறும் வகையில் தயிரை உடலில் தேய்த்து குளிக்க வேண்டும். பிறகு காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் அருகில் உள்ள கடைக்கு சென்று கல்லுப்பை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் பரப்பி வையுங்கள். அதன் நடுவில் ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி வைத்து தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பெருமாளின் படத்தின் முன்போ அல்லது மகாலட்சுமி தாயாரின் படத்தின் முன்போ வைக்கலாம். பின்னர் பெருமாளுக்கு உகந்த துளசி தீர்த்தம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஓம் நமோ நாராயணாய மற்றும் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்ற மந்திரங்களை தலா 27 முறை ஜபிக்கவும். ஜபம் முடிந்ததும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி தண்ணீரில் கரைத்து வீட்டின் எல்லா மூலைகளையும் தெளித்து விடுங்கள். இது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி அமைதி மற்றும் நேர்மறை சக்திகளை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நெய்வேத்தியமாக நெல்லிக்காய் அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுங்கள். முழு மனதோடு பக்தியோடு இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும், வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்று நம்பப்படுகிறது. ஏகாதசி விரதம் தானாகவே ஒரு சிறப்பு விரதமாக இருந்தாலும் புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த இந்த ஏகாதசி மிகுந்த புண்ணியம் தரக்கூடியது. இந்த நாளை பக்தியோடு கடைபிடித்தால் பெருமாள் அருள் நிரம்பி வாழ்க்கையில் அமைதி, வளம், செல்வம் அனைத்தும் நிலைத்திருக்கும்.